விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொலியை பொறுத்தவரையில் இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடர் இந்தியாவில் இடம்பெற்று வருகிறது. மூன்று ஆட்டங்கள் மூன்று ஆட்டங்களிலும் மிக இலகுவான வெற்றியை பெற்று இந்திய அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று தொடரை கைப்பற்றியிருக்கிறது இந்திய மகளிர் அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது ஆட்டம் இன்று நிறைவுக்கு வந்தது. மூன்றாவது ஆட்டத்தில் நூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை மட்டும்தான் இலங்கை மகளிர் அணியால் பெறக்கூடியதாக இருந்தது. இந்த போட்டியிலும் எட்டு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய மகளிர் அணி. கடந்த போட்டியில் ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். முதலாவது போட்டியிலும் இலகுவான வெற்றி. முதலாவது போட்டியில் இலங்கை அணி நூற்றி இருபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றது. இரண்டாவது போட்டியில் நூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றது. மூன்றாவது போட்டியில் நூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. மூன்று போட்டிகளிலும் இலங்கை அணி ஆல் அவுட் ஆகவில்லை. ஆனால் மூன்று போட்டிகளிலும் மோசமான ஓட்டப்பிரதிகளை தான் இலங்கை அணியால் பெறக்கூடியதாக இருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இந்த நிலையில் இந்த போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை தனதாக்கி இருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஷெஃபாலி வர்மா உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய அணியிலிருந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம் காரணமாக அணியிலிருந்து நீக்கப்பட்டவர். ஆனால் உலகுக்கிண்ண ஆட்டங்கள் இடம்பெற்றிருந்த போது பிரட்ரிகா ரவாலுக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக திடீரென்று அணிக்குள்ளே வந்து இறுதிப் போட்டியிலே ஆட்ட நாயகியாக விருதையும் பெற்று இந்தியர்களினுடைய கவனத்தை ஈர்த்தவர். இப்போது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டிலே அதகளம் புரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். இன்றைய ஆட்டத்திலும் கூட எழுபத்து ஒன்பது ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றார். ஸ்ட்ரைக் ரேட் நூற்று பதினெட்டு. இந்தியா பதிமூன்று புள்ளி இரண்டு ஓவர்கள் நிறைவிலே இந்த போட்டியிலும் வெற்றி பெற்றது. கடந்த போட்டியிலும் கூட ஏழு ஓவர்கள் இருக்கின்ற போது வெற்றி பெற்றது. இந்த போட்டியிலும் பதினான்கு பதினான்காவது ஓவரிலே நாற்பது பந்துகள் மீதம் இருக்க வெற்றி பெற்றார்கள். ஷெஃபாலி வர்மா எழுபத்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். மூன்று சிக்சர் பதினோரு பவுண்டரிகள் உள்ளடக்கம் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. வெறுமனே இருபத்தி ஒரு வயதான வீராங்கனை இந்தியாவினுடைய மகளிர் கிரிக்கெட்டினுடைய ஷெவாக் என்று சொல்லி அழைக்கப்படுகிறார் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடியது. மிகச்சிறப்பாக அடித்து ஆடி மிகப்பெரிய அளவில் ஓட்டங்களை குவித்துக் கொண்டிருக்கிறார். முதலாவது போட்டியிலே ஒன்பது ஓட்டங்கள், இரண்டாவது போட்டியிலே அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றவர் இந்த போட்டியில் எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றிருக்கிறார். மிகச்சிறப்பான ஒரு வெற்றி இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. நூற்று பன்னிரண்டு ஓட்டங்கள் ஏழு விக்கெட்டுகளை இழந்திருந்த போது இலங்கையினுடைய இன்னிங்ஸ் நிறைவுக்கு வந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா வெறுமனே இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. இந்த போட்டியிலே இந்தியாவினுடைய மகளிர் கிரிக்கெட் அணியினுடைய தலைவி ஹர்மான் பிரீத் கவுர் ஒரு உலக சாதனை படைத்திருக்கிறார். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஆட்டங்களிலே அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட தலைவி என்கின்ற சாதனை மேக் லெனிங் வசம் இருந்தது. எழுபத்து ஆறு வெற்றிகள், இப்போது எழுபத்து ஏழு வெற்றிகளை இந்த ஹர்மான் பிரீத் கவுர் பெற்றிருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கதாக இருக்கிறது. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஆட்டங்களிலே அதிக வெற்றிகளாக எழுபத்தி ஏழு வெற்றிகள் இவருக்கு கிடைத்திருக்கிறது. கீதக் நைட் தென்னா இங்கிலாந்தினுடைய அணித்தலைவர் எழுபத்தி ஒரு வெற்றிகளை பெற்றிருந்தார். இப்போது எழுபத்தி ஏழு வெற்றிகளோடு முதலிடத்தில் இருக்கிறார். ஏற்கனவே இவர் ஒரு நாள் போட்டிகளுக்கான உலக கிண்ணத்தை இந்தியாவிற்கு வென்று கொடுத்து பெருமை சேர்த்திருந்தவர். இந்த நிலையில் இப்போது அதிக டுவெண்டி டுவெண்டி வெற்றிகளை பெற்றுக்கொண்ட தலைவி என்கின்ற சாதனையும் இவர் படைத்திருக்கிறார். இந்தியாவிலே விஜய் ஹசாரே போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. ரோஹித் சர்மா கடந்த போட்டியிலே மிகச்சிறப்பாக ஆடி சதமடித்து ஆட்டநாயகன் விருதை தனதாக்கியவர் இன்று கோல்டன் டக் முறை மூலமாக ஆட்டமிழந்தார். ஆனால் விராட் கோலியை பொறுத்தவரையில் விராட் கோலி இந்த போட்டியிலும் கூட மிகச்சிறப்பாக ஆடி அரைச்சதத்தை அடித்திருக்கிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரின் போது முதல் இரண்டு ஆட்டங்களிலும் டக் அவுட் ஆகியிருந்த கோலி மூன்றாவது போட்டியிலே சதமடித்திருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆக மொத்தத்தில் அந்த மூன்றாவது போட்டியிலே சதமடித்ததை தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவுடனான மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு சதமடித்திருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். ஆக மொத்தத்திலே விராட் கோலி அவர் இறுதியாக விளையாடி இருக்கின்ற ஆறு இன்னிங்ஸ்களை எடுத்துக்கொண்டால், இந்த மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகள் கொண்ட இன்னிங்ஸ்களை எடுத்துக்கொண்டால் மூன்று சதமும் மூன்று அரைச்சதத்தையும் விராட் கோலி விளாசி இருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. கடந்த போட்டியிலும் ஆட்டநாயகன் விருதை வென்றவர் இன்றைய போட்டியிலும் கூட டெல்லி அணிக்காக ஆட்டநாயகன் விருதை இவர் தட்டிச் சென்றார் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். இதே போன்று இந்தியாவுடைய டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான அணிக்குள்ளே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ரிங்கு சிங்கம் சதமடித்திருக்கிறார். தேவ்தத் படிக்கல் இன்னும் ஒரு சதத்தை அடித்திருக்கிறார். தேவ்தத் படிக்கல் பற்றி அதிகமானவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால் மிகச்சிறப்பாகவே அண்மை காலமாக இவர் விளையாடி கொண்டிருக்கிறார். முப்பத்தி நான்காவது இன்னிங்ஸில் இவர் அடித்திருக்கிற பதினோராவது சதம், பன்னிரண்டு அரைச்சதங்கள் இதிலே உள்ளடக்கம். முப்பத்தி நான்கு இன்னிங்ஸ்களிலே இவர் இருபத்தி மூன்று இன்னிங்ஸ்கள் ஒன்று சதம் இல்லாவிட்டால் அரைச்சதம் என்கின்ற அடிப்படையில் ஓட்டங்களை குவித்திருக்கிறார். சராசரி ஒரு நாள் கிரிக்கெட்டிலே மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகள் கிரிக்கெட்டிலே எண்பத்து நான்கை தாண்டியதாக இருக்கிறது. மிகச்சிறப்பாக இந்த தேவ்தத் படிக்கல் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட ஆட்டங்களிலே பிரகாசித்து வருகின்றமையும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. விஜய் ஹசாரே ஆட்டங்கள் விறுவிறுப்பான ஆட்டங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் விளையாடுகின்ற ஆட்டங்களை பார்ப்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் மைதானத்திலே சூழ்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே மைதானத்திலே திரண்டு விடுகிறார்கள் என்கின்ற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதே போன்ற Ashes போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. Ashes போட்டியை பொறுத்தவரையில் இந்த போட்டியிலே ஆஸ்திரேலியா இந்த போட்டியிலும் கூட மிகச்சிறப்பான ஒரு வெற்றியை நோக்கித்தான் பயணிக்கிறது போல் இருக்கிறது. ஏனென்றால் நூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில். இங்கிலாந்து நூற்று பத்து ஓட்டங்களுக்குள் ஆட்டம் இழந்திருந்தது. பதினெட்டு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா இன்றைய நாள் நிறைவுக்கு வருகின்ற போது நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஓபனராக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஒரு நைட் வாட்ச்மேனாகத்தான் அவர் அனுப்பப்பட்டார். ஆனால் ஒரு சில ஓவர்கள் இருக்கின்ற போது ஸ்காட் பாலாண்ட் ஆரம்ப வீரராக ட்ரெவிஸ் ஹெட்டோ ஹெட்டோடு ஆட்ட ஆடுகளம் நுழைந்திருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மெல்பர்ன் மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற இந்த போட்டியில் முதல் நாளிலேயே இருபது விக்கெட்டுகள் சாய்க்கப்பட்டிருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. நூற்று எழுபது இருநூற்று எழுபதுக்கும் குறைவான ஓட்டங்கள் தான் இரண்டு அணிகளும் சேர்ந்து பெற்றிருக்கின்றன. இருபது விக்கெட்டுகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. முதல் மூன்று ஆட்டங்களிலுமே ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நான்காவது ஆட்டத்திலும் ஆஸ்திரேலியா வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லித்தான் நம்பப்படுகிறது. ஏனென்றால் அந்த அளவு தூரம் பலமான நிலையில் ஆஸ்திரேலியா ஆடிக்கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மொன்டி ஃபெனசர் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் இங்கிலாந்துடைய சுழற்பந்து வீச்சாளர் சொல்லி இருக்கிறார். அடுத்து ரவி சாஸ்திரியை ஆஸ்திரேலியா போன்ற ஆடுகளங்களிலே எப்படி வெல்வது என்று நன்கு கற்றுத்தெரிந்த ஒரு பயிற்சியாளர் ரவி சாஸ்திரியை தான் இங்கிலாந்துடைய அடுத்த தலைமை பயிற்சியாளராக நியமிக்க வேண்டும் என்கிற கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கிறார். நான் தில்லேமரம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.